சமுத்திர மந்தனம், அமிர்தத்தின் அதிசயம். ஒருநாள் தேவலோகத்தின் சக்தி குறைந்துவிட்டது. அசுரர்கள் வலுவாகி தேவர்கள் பலவீனமடைந்தனர். அப்பொழுது தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் சென்று உதவி கேட்டனர். விஷ்ணு சொன்னார், அமிர்தம் கிடைத்தால் நீங்கள் மீண்டும் வலிமை பெறுவீர்கள். அதற்காக பால் கடலை கடைய வேண்டும். ஆனால் அதற்கு தேவையுள்ளது அசுரர்களுடன் சேர்ந்து கடையுங்கள். தேவர்களும் அசுரர்களும் இணைந்து மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி நாகத்தை கயிறாகவும் பயன்படுத்தினர். அவர்கள் கடலையே கடையத் தொடங்கினர். அந்த கடைவில் முதலில் ஹாலாஹல விஷம், பெரும் விஷம் வெளிவந்தது. அது உலகையே அழிக்குமளவுக்கு கொடியது. அப்போது சிவபெருமான் அதை அருந்தி உலகை காப்பாற்றினார். அதனால் அவரின் கழுத்து நீளமாயிற்று. அதற்குப் பிறகு அவர் நீலகண்டன் என அழைக்கப்பட்டார். அதற்குப் பிறகு கடலிலிருந்து பல அதிசயங்கள் வெளிவந்தன. காமதேனு, லட்சுமி தேவி, ஐராவதம், பாரிஜாதபூ போன்றவை. இறுதியாக அமிர்தம் நிறைந்த கலசம் வெளிப்பட்டது. அதை பார்த்ததும் அசுரர்கள் பிடிக்க முயன்றனர். அப்போது விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து தனது அழகால் அசுரர்களை மயக்கினார். அவர் அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டும் வழங்கினார். அதன் மூலம் தேவர்கள் மீண்டும் வலிமையடைந்து உலகில் சமநிலை திரும்பியது.